Hi friends, இன்றைக்கி நம்ம கிச்சனில் பொட்டேட்டோவில் மேகி மேகி மசாலா எல்லாம் யூஸ் பண்ணி கிறிஸ்பியாக குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு ஈவினிங் ஸ்நாக் தான் பார்க்க போகிறோம். இது சாஸோடு சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
தண்ணி சூடு பண்ணிக்கோங்க. தண்ணி சூடாகிட்டு இருக்கிற டைம் நம்ம உருளைக்கிழங்கை கட் பண்ணிடலாம். இன்றைக்கி மூணு உருளைக்கிழங்கை தோல் எடுத்து கழுவி வச்சுருக்கேன். இதை கட் பண்ணிடலாம். இந்த மாதிரி க்யூபாக கட் பண்ணிக்கோங்க. எல்லா உருளைக்கிழங்கையும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிட்டு இப்போ இதில் கட் பண்ணி வச்சுருக்கிற உருளைக்கிழங்கை சேர்த்துக்கோங்க. இது கூடவே கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. இது வேகணும்னு வேண்டாம், ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் தண்ணியில் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த உருளைக்கிழங்க தண்ணியை நல்லா வடிகட்டிட்டு எடுத்துக்கோங்க.
வடிகட்டின உருளைக்கிழங்க ஒரு மிக்சிங் பவுலில் எடுத்துக்கோங்க. அது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் தயிர், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், கால் டீஸ்பூன் கரம் மசாலா, தேவையான அளவு உப்பு, ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கடைசியில் இன்னொரு டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் ஃப்ரிட்ஜில் ஊற வச்சுருங்க. மேகி நூடுல்ஸில் பாதி பீஸ் எடுத்துக்கோங்க. அதை மிக்சி ஜாரில் போட்டுட்டு நல்ல ஃபைன் பவுடராக அரைக்க வேண்டாம், கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க.
பாத்திரத்தில் நாலு டேபிள் ஸ்பூன் மைதா மாவை எடுத்துக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், பொடி பண்ணி வச்சுருக்கிற மேகி, ஒரு கால் டீஸ்பூன் மிளகாத்தூள், மேகி பேக்கெட்டில் பாதி மேகி பே மேகி மசாலா, கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உருளைக்கிழங்க இந்த மாவில் சேர்த்து நல்லா கோட் பண்ணிக்கோங்க.
எண்ணெய் சூடு பண்ணிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் அதில் உருளைக்கிழங்கை ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஃப்ளேமை வந்து மீடியமாக வச்சுக்கோங்க.
உருளைக்கிழங்கு நல்லா முங்கும்படியாக எண்ணெய் இருக்கும்படி பார்த்துக்கோங்க.
நல்லா ஃப்ரை ஆகிட்டு இப்போ எடுத்துடலாம். இந்த மாவில் கொஞ்சமாக கார்ன்ஃப்ளேக்ஸ் பொடிச்சு போட்டுக்கிறேன்.
நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இதையும் ஃபஸ்ட்டு ஃப்ரை பண்ண மாதிரியே எண்ணெயில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க, மீடியம் ஃப்ளேமில் வச்சு.
நல்லா கிறிஸ்பியாக ஃப்ரை ஆகிட்டு எடுத்துடலாம்.
நீங்களும் இந்த கிறிஸ்பி பொட்டேட்டோ ஃப்ரை ஸ்நாக்கை ட்ரை பண்ணிவிட்டு Comment பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங்.